வணக்கம், இது kisho TV, நான் kisho. இன்றைக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. ஏனென்றால் இப்போ இதுவரைக்கும் நீங்கள் என்னுடைய kisho TV சேனலில் இந்த பிரான்ஸில் நடக்கிற தேர்தல்கள் சம்பந்தமான விடயங்களை தான் நாங்கள் இதுவரைக்கும் பார்த்துட்டுருக்கிறோம். அப்போ இன்றைக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. ஏனென்றால் நாங்கள் 2024 ஜூன் மாதம், அதாவது 6ஆம் மாதத்தின் கடைசி பகுதியில் நிற்கிறோம். இனி தொடர்ந்து 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் ஒரு பெரிய ஒரு விடுமுறை ஒன்று வரப்போகுது. அப்போ இந்த விடுமுறை கால பகுதியில் நிறைய மக்கள் விடுமுறைகளுக்கு போவீங்க. அது சம்பந்தமாக எனக்கு தெரிஞ்ச நான் சொல்ல வேண்டிய விடயங்கள், நான் சொல்லணுமென்று கனகாலம் நினைச்சிருந்த விடயங்களை அது சம்பந்தமாக நீங்கள் வக்கோஸ், அதாவது விடுமுறைக்கு போகிறதுக்கு முதல்ல சொல்ல வேண்டிய விடயம் ஒன்று, ஒரு பிரதான விடயம் இருக்குது. அதை வந்து நான் கனகாலமாக உங்களுக்கு சொல்லணுமென்று நினைச்சினா அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் அது உங்களோட எல்லா நாடுகள்லேயும் உள்ள மக்களோட நான் அதை பகிர்ந்து கொள்கிறேன். அதை விட நீங்கள் இந்த விடுமுறைக்கு போகும் முதல்ல இந்த சாப்பிட போகின்ற இடங்களில் குறிப்பாக உங்களை ஏமாற்றுகிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு முதல்ல இந்த என்னுடைய kisho TV சேனலில் ஒரு வீடியோ வெளியிட்டு நான் அதுக்கு நிறைய மக்கள் அதை பார்த்துருந்தவே. அந்த வீடியோன்ற லிங்க் வந்து இந்த வீடியோன்ற கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதல்லே நான் தாரேன். ரெண்டாவதாக என்னுடைய பிரெஞ்சு பாட வீடியோக்கள் இருக்கும், அல்லது இந்த வீடியோன்ற இறுதியில் அந்த வீடியோ வரும். கண்டிப்பாக நீங்கள் அதை பாருங்க. உணவகங்கள் வெளியே இப்போ நீங்கள் இங்கே வெளியில் போய்க்கும் சரி, அல்ல பிரான்ஸ்லேயும் சரி சாப்பிட போய்க்குள்ள உங்களை எப்படி ஏமாற்றுகிறார்கள் ஒரு தெளிவான ஒரு வீடியோ ஒன்று விட்டுருந்தேன்னா நீங்கள் அதையும் பார்க்க முடியும். சரி, அப்போ அதில் வந்து முதலாவது விடயமாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து, இது வந்து என்னுடைய ஒரு மாணவன், அவர் வந்து என்னோட பிரெஞ்சு மொழி படிக்கிறார். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு வேண்டுகோளாக வச்சார், இதை தயவு செய்து சார் நீங்கள் ஒருக்கா உங்களுடைய வீடியோக்குள்ளே சொல்லணுமென்று. ஏனென்றால் அவர் வந்து இந்த டாக்ஸி ஓடுறவர் இங்கே பிரான்ஸில். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, எங்கட மக்கள் வந்து தான் அந்த டாக்ஸிலே எல்லாம் அவர்களை வக்கோசுக்கு ஏர்போர்ட்டுக்குள்ளே கொண்டு போகும் பொழுது அந்த விமானங்களில் வந்து குறிக்கப்பட்ட கிலோ உங்களுக்கு தெரிந்தானே, ஒரு ஒரு விமான நிறுவனங்களுக்கு ஏற்ற மாதிரி கிலோக்கள் வந்து நிர்ணயிக்கப்பட்டு கிடக்கு. 30 கிலோ, 35 கிலோ, 40 கிலோன்னு. அப்போ அதில் சொன்னதை விட கண்டிப்பாக பெரும்பான்மையானவர்கள் நிறைய கொண்டு வரதா, நிறைய இப்போ 30 கிலோன்னு சொன்னால் 35 கொண்டு வாரது, 33 கிலோவை கொண்டு வாரது. அப்போ அதிலே அவங்க விட மாட்டாங்களாம். மன உளைச்சல் ஏற்பட்டு கொண்டு போகிற எந்த பொருளை விட்டுட்டு போகிறது, இதை யார்கிட்ட கொடுக்குறதுன்னு சொல்லி சரியான அதில் வந்து லேட் ஆகிறதாம், நிறைய நேரம் வேறு பிடிக்குது. அப்போ நீங்கள் வக்கோஸ், அதாவது விடுமுறை ஏன் போகிறது, இப்போ ஒரு கிழமை ஒரு 7-8 நாளுக்குள்ளே வக்கோஸ் வந்துடும், அதாவது கோடைகால விடுமுறை ஐரோப்பாவில் வந்துடும், 7ஆம் மாதம் 8ஆம் மாதம். அப்போ உண்மையிலேயே வக்கோஸ் விடுமுறை ஏன் போகிறது, ஒரு ஓய்வுக்காக தான் நீங்கள் போகிறீங்க. பிரெஞ்சு மக்கள் சொல்லுவார்கள் வக்கோஸ் விடுமுறை போகிறது வந்து பேட்டரிக்கு சார்ஜ் போடுறது என்று சொல்லி. ஏனென்றால் பாருங்கள், இப்போ 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் தவிர்த்த மிச்ச 10 மாதமும் சரியான பிஸியாக வேலை செஞ்சுட்டு அந்த 2 மாதம் அல்லது 1 மாதம் போய் அந்த பேட்டரிக்கு தாங்கள் சார்ஜ் போடுறது. அப்போ மின்சார உபகரண பொருட்களுக்கு மட்டும் பேட்டரி இல்லை, எங்களுக்கும் பேட்டரி இருக்கின்ற மாதிரி அவர் சொல்கிறார். அப்போ ஒரு ஓய்வாக உங்களுக்கு ஒரு பிடிச்ச இடத்துக்கு போய் வாரதை வந்து பிரெஞ்சு மக்கள் எப்படி சொல்லணும்னா எங்களுடைய பேட்டரிக்கு, எங்களுடைய மின்கலத்துக்கு ஒரு சார்ஜ் ஏற்றுற மாதிரி. அப்போ ஃப்ரீயாக போய், அதாவது ஒரு லேசான மனதோட போயிட்டு லேசான மனதோட வந்தால் தான் அந்த பேட்டரிக்கு சார்ஜ் ஏறி நிற்கும். ஆனால் போகும் பொழுதே இப்போ இப்படியான பிரச்சனைகளோட போனால் அது வக்கோஸ் இல்லை, அது ஒரு நிம்மதியற்ற வக்கோஸாக போயிடும். அப்போ இதில் முதலாவது விடயமாக இதை கவனத்தில் கொள்ளுங்கோ. ஏர்போர்ட் வழியை நீங்கள் இங்கேருந்து போகவும் சரி வரும்பொழுதும் சரி, இதை கண்டிப்பாக இந்த கிலோக்குள்ளே ஒருக்கா பாருங்கோ. இலங்கையில் இப்போ நீங்கள் அதிகமான மக்கள் இலங்கைக்கு போகிற நீங்கள் அங்கேருந்து வரைக்கும் சரி இங்கேருந்து போகையும் சரி, இதுகளை நான் சொன்னது ஒருக்கா கவனத்தில் கொள்ளுங்க. அப்போ நீங்கள் நினைக்கலாம், ஓ இது எங்களுக்கு நார்மலாக தெரியும் தானே என்று. ஆனால் அப்படி இல்லை, நிறைய பேர் கடைசி நேரங்களில் கொண்டு போகிறது அங்கே நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்போ இதை ஒருக்கா தவிர்த்து கொள்ளுங்கோ என்று நான் இந்த வீடியோ வாயிலாக சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இப்போ ஒரு கொஞ்ச காலமாக நான் இது அதிகமாக கேள்விப்படுறேன். இப்போ பல வருடங்களாக 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வெளிநாடுகளில் இருந்தும் போகிற மக்கள், குறிப்பாக இலங்கையில் விமான நிலையத்தில் இருந்து ஊருக்கு போகிற வழியில் நிறைய விபத்துக்களை சந்தித்து நிறைய உயிர் சேதங்கள் அங்கவீனங்கள் எல்லாம் ஏற்பட்டு கிடக்குது. உண்மையிலேயே அதை கேட்கும் பொழுது மனம் வலிக்கிறது. ஏதோ ஒரு வகையில் பல விபத்துக்கள் நடக்குது. என்னுடைய மக்கள் நீங்கள் இங்கே கஷ்டப்பட்டு 10 மாதம் காசு சேர்த்து அந்த ஒரு மாதம் நிம்மதியாக இருக்கத்தானே போகிறீங்க. அப்போ அதுக்குள்ளே போய் அது திட்டமிடாத ஒரு பயணத்தை செய்து இரவில் போகிறது, அதாவது இப்போ இதிலிருந்து என்ன சொல்ல வாரேன்றால், நீங்கள் இரவு பயணத்தை தயவு செய்து மேற்கொள்ள வேண்டாம். இரவு பயணத்தால் விபத்துக்கள் வாரதை இப்போ நான் இந்தியாவில் தொடர்ந்து சொல்ல போகிறேன். அப்போ ஒரு ஓய்வுக்காக இங்கிருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறீங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தங்களை கொஞ்சம் தெளிவாக பாருங்க. இது ஒரு முக்கியமான விஷயம் உண்டு. இதை முடிஞ்ச வரைக்கும் மற்ற ஷேர் பண்ணி மற்ற மக்களுக்கும் வக்கோஸ் போகிறாக்களும் சொல்லுங்க, பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இது உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருந்தாலும், ஆனால் இப்படி ஒரு ஊடகம் வாயிலாக நான் சொல்லும் பொழுது அது இன்னும் உங்களுக்கு நிற்கும். அது அப்போ நான் சொன்னமே நிம்மதியாக நீங்கள் போகிறதுக்கு தான் போகிறீங்க. ஆனால் சில பேர் அப்படி இல்லை, இங்கேருந்து வேகம் வேகமாக வலிக்கிட்டு ஊருக்கு போகும் பொழுதும் வேகம் வேகமாக போய் இங்கேருந்து போய்க்குள்ளே தம்பி நாங்கள் இரவு 2 மணிக்கு 1 மணிக்கு நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவோம், நீங்களும் வந்துருங்கோண்டு வேன்காரப்படியில் சொல்கிறது. அவங்களும் இரவிரவாக அங்கேருந்து இப்போ யாழ்ப்பாணமோ கிளிநொச்சியோ வவுனியாவோ முல்லைத்தீவோ அங்கேயோ இருந்து இரவிரவாக வயனோடி வந்து உங்களுக்காக பார்த்து கொண்டு நிற்பாங்க. போயாச்சு அப்படி பறக்கிறது, அப்படியே சூக்கேஸ் எல்லாம் தூக்கி போட்டாச்சு. இரவோட இரவு அங்கே போகிறது, ஊருக்கு போகிறது, அங்கே தான் சம்பவம் நடக்கிறது. வேன்கார பையங்களும் அங்கேருந்து இரவிரவாக வேனோடி பல மணி நேரங்கள் வந்து அப்படியே களைச்சி போய் ஃபத்திக்கியாக இருப்பாங்க. நீங்களும் இங்கிருந்து ஒரு நாள் பயணம் செய்து ஏதோ பிள்ளைனுக்கு அதார சோன்விச்சையும் அதையும் இதையும் சாப்பிட்டுட்டு பசியோடையும் ஒரு பத்திக்கு ஏதாவது ஒரு களைப்போடையும் போவீங்க. அதே கையோடு அப்படியே ஏறி போகும் பொழுதுதான் பெரும்பான்மையான 99 விதமான விபத்து நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்போ நடக்கிறது? இரவில் நடக்கிறது. அப்படி வேன், ஹேஸ் வேனுகள், அந்த டொல்ஃபின் வேன் சொல்கிற ஹேஸ் எல்லாம் அப்படி சப்பழிஞ்சு போய் இருக்கு. என்னத்துக்காக? இரவு. அப்போ ஜாமே ஜாமே ஒரு பொழுதும் இரவு பயணத்தை தயவு செய்து விடுமுறைக்கு போகும் பொழுது பயன்படுத்தாதீங்க. அப்போ எப்படி என்றால், நீங்கள் ஓய்வெடுக்கத்தானே போறீங்க, நிம்மதிக்குத்தானே போறீங்க. அப்போ நீங்கள் உதாரணத்துக்கு 10ஆம் தேதி இரவு போகிறீங்க என்றால் அந்த வயன் பையனை சொல்லுங்க, தம்பி நீங்கள் 9ஆம் தேதி பகல் வாங்கோ, வந்த உங்கள் இடத்துல தங்கி நில்லுங்கோ, அந்த காசை நாங்கள் உங்களுக்கு தாரோம், ஒரு ஹோட்டல்லையோ ஒரு ரூம் எடுத்து நில்லுங்கோ, நின்று நீங்கள் விடிய நித்திர கொண்டு தூங்கி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுட்டு அதை நாங்கள் தாரோம், சாப்பிட்டுட்டு எங்களை வந்து இப்போ நாங்கள் இரவோட இரவாக வந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்க தம்பி என்று. அப்போ அந்த பையங்கள் வந்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்தாங்கள் என்றால் உங்களை கூட்டிக் கொண்டு போவாங்க, எந்த ஒரு விபத்தும் நடக்காது. அல்லது நீங்கள் கூட இப்படியே ஓய்வுக்கு தானே போகிறீங்க, போன உடனேயே என்ன செய்யுங்கண்டா இங்கேயும் இடத்துல ஒரு ரூம் எடுத்து தங்கி குளித்து சாப்பிட்டு வேணுமெண்டா கொஞ்சம் நித்திரை கொண்டுட்டு ஓய்வு எடுத்துட்டு போங்க. போகும் பொழுது கன விஷயங்களை நிம்மதியை என்ன செய்யலாம், ரசித்து கொண்டு போகலாம். அப்போ பிரதானமாக விபத்து நடக்கிறக்கூடிய காரணம் இந்த நான் சொன்னதுதான், ஓய்வு இல்லாதது. வேன்காரர்களுக்கும் ஓய்வு கொடுக்குற இல்லை, உங்களுக்கும் ஓய்வோடு நீங்கள் அங்கே போவதில்லை. அதெல்லாம் எனக்கு வக்கோசாண்டு தெரியல. விடுமுறைன்றது இப்படியா வெள்ளைக்காரன் போகிறான் பாருங்க, பாப்போம், ஓய்வுக்காக போகிறான், ரிலாக்ஸாகவே இல்லாமல் நடக்கும். இது நாங்கள் பறக்கிறது, பறந்து திரிகிறது, இங்கே உழைக்கிறது, பறக்கிறது, விடுமுறை கண்டு போயிட்டும் பறந்து தான் தெரிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இங்கேருந்து போகும்பொழுது கண்டிப்பாக உங்களை வரவேற்கிறதுக்காக வார அந்த வாகனத்தில் உங்களோட நண்பர்களோ உறவினர்களோ யாரும் வருவினம். அப்போ நீங்கள் இப்படி வந்து இதே இதில் இப்படி நான் சொன்ன மாதிரி இரவு பகல் ஓய்வில்லாமல் போகும் பொழுது வார விபத்தில் நீங்கள் மட்டும் இல்லை, அந்த வேன்கார படியன் மட்டும் இல்லை, உங்களை கூப்பிட வருகிற சொந்த பந்தங்களும் வீணாக அநியாயமாக என்னது உயிரிழப்புகளை சந்திக்க வேண்டி வரும். அதோட பிள்ளை குட்டிகள். அதை விட இப்படியான விபத்துக்கள் ஏற்படும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், இந்த வக்கோசில் ஒரு திட்டமிடாமல் ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் செயற்படுகிற நீங்கள், அதாவது வக்கோசுக்கு விடுமுறைக்கு போகிறார்கள், நீங்கள் தான் குற்றவாளி. இப்போ குற்றம் செய்கிறவரை விட குற்றம் செய்ய தூண்டியவருக்கு தான் சட்டத்தில் அதிகமாக தண்டனை கொடுக்கப்படுறது. ஏனென்றால் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இரவு பகலாக வந்து இரவோட இரவாக 500-600 கிலோமீட்டர் வேறு இவ்வளோ தூரம் போக இவ்வளோ தூரம் ஓட முடியாது. பிரான்ஸில் கூட வந்து பாருங்க, ஓத்தோ ரூட் வழியே, அதாவது நெடுஞ்சாலைகள் வழியே ஒவ்வொரு 20, 30, 40 கிலோமீட்டருக்கு நீங்கள் அதில் வந்து நின்று ரோட்டில் நின்று நடந்து காலுக்கெல்லாம் ஓய்வு கொடுத்து காற்று வாங்கிட்டு போகிறதுக்கு அந்த ஓட்டோ ரோட்டு வழியே சைட்லேயே எல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. ஏன் கட்டி வச்சுக்கிறான் வெள்ளைக்காரன்? இதுக்கு தான். நாங்கள் அப்படி இல்லை, அப்படியே வந்து அப்படியே அதே வேகத்திலே போகிறது. அப்போ விபத்துக்கள் நடந்தால் நீங்களும் ஒரு குற்றவாளி என்று நீங்கள் தான் இந்த குற்றத்தை செய்ய தூண்டியனவராகத்தான் கருதப்படணும்னு நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இன்னும் ஒன்றை சொல்லலாம், ஓகே அப்போ அந்த வேன்காரரும் சரி என்று தான் வாராங்க, எங்களை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு நீங்கள் என்ன எங்களை தான் குற்றவாளின்னு சொல்கிறீங்க. வருவார்கள். ஏனென்றால் அங்கே உங்களுக்கு தெரியும், 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் சீசன் டைம் என்று சொல்கிறது. அதாவது ஒரே ஓடிக்கொண்டு திரிவார்கள். அப்போ அந்த பையன்கள் தங்களுக்கு பிஸ்னஸ் நடக்குது, உழைப்பு வருகிறது என்று அவர்கள் செய்வார்கள். ஆனால் நீங்கள் இங்கே இருந்து போறீங்கள், உங்களுக்கு என்று சொல்லி ஒரு கொஞ்சம் யோசனை ஒன்று இருக்கத்தானே வேணும். அதுக்கு தான் இதை சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில சம்பவங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேருந்து போகிற நீங்கள் அந்த பயன் ஓடுற டிரைவர் மேலே வந்து நீங்கள் ஒரு சமனாக கொஞ்சம் மரியாதை கொடுங்கோ. அடுத்தது சாப்பாடு கொடுங்கோ. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வேனில் போகும் பொழுது எங்கேயெல்லாம் நீங்கள் நின்று சாப்பிட்றீங்களோ, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ, தயவு செய்து அந்த பையங்களுக்கும் வேன் டிரைவர்களுக்கும் அதே சாப்பாடு கொடுங்கோ, ஓய்வாக சாப்பிட விடுங்கோ. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது சம மரியாதையுடன் நடத்துங்கள். அதை விட இன்னும் ஒரு இப்போ நீங்கள் அங்கே போய் ஒரு சுற்றுலா போகும் பொழுது, வேறு வேறு இடங்களுக்கு போகும் பொழுது ஒரு ஹோட்டலில் நீங்கள் ஓரிரவு மட்டும் தங்க வேண்டி வந்தால் அந்த டிரைவர் ஆக்களுக்கும் டிரைவருக்கும் ஒரு தனி ரூம் எடுத்து கொடுத்து 100% அவர் ஓய்வெடுக்க சொல்லுங்கள். 100% விபத்துக்கு காரணமே டிரைவர் மாற்ற ஓய்வு இல்லாததான். இதெல்லாம் ஏன் இவ்வளவு அப்போ நீங்கள் யோசிக்கலாம், என்ன வேன்கார் டிரைவர் மாதிரி இவர் இவ்வளவு சொல்கிறாருன்னு. யாருக்கும் இல்லை. நான் நியாயத்தையும் இப்படி செய்யுங்கோன்னு சொல்கிறேன். ரெண்டு பேரும் பாதிக்கப்படாமல், அதாவது நீங்களும் பாதிக்கப்படாமல் வேன் டிரைவர்களும் பாதிக்கப்படாமல், ஏன்னா இது உயிர் சம்பந்தப்பட்ட விடயம், எனது மக்களின் உயிர் சம்பந்தப்பட்ட விடயம். அப்போ முடிஞ்ச வரைக்கும் நான் அதை தெரிவிக்கிறேன். அப்போ வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. அந்த டிரைவர் மேலே சந்தோஷமாக, அதாவது சக மனிதனாக மதியுங்கள், சாப்பாடு கொடுங்கள். எங்கேயும் போனால் அவங்கள தம்பி நீங்கள் ரூம் எடுத்து தங்கி கொண்டு வக்கோன்ஸுக்கு போகிறார்கள், அந்த வேன்கார பொடிகளை வந்து நீங்கள் வேனுக்கு படுங்கன்னு சொல்கிறது அவங்க கேட்க மாட்டாங்க. ஓகே நாங்கள் வேனுக்கு படுக்கணும்னா சொல்லுவாங்க. எப்படி கேட்பாங்க? அது நீங்கள் தான் புரிந்துணர்வோடு செயற்பட வேணும். இதை நிறைய என்னட்ட படிக்கிற மாணவர்களும் சரி, முந்தி வந்து இலங்கையில் வேன் வச்சு ஓடின பொடிகளை நேராக சொல்லியிருக்கிறாங்க என்னுடைய மாணவர்கள். இப்போவும் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் வச்சு தான் இதை நான் சொல்கிறேன். அப்போ இந்த இதுகளையெல்லாம் நீங்கள் வடிவாக கவனிச்சிங்களே ஆனால் நிச்சயமாக இனி இந்த வரப்போகிற வக்கோசுக்கு எங்களோட மக்கள் எந்த விபத்தும் சந்திக்க மாட்டார்கள் என்று நான் ஆணித்தரமாக நம்புகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இது எல்லாத்தையும் மதிக்காட்டி சரி, இப்போ உயிர் சேதம் தான் ஏற்பட இல்லை என்று வச்சுக்கொள்ளுங்க. ஒரு விபத்து அங்கவீனர் ஆகிட்டீங்க, நீங்கள் திரும்ப இங்கே வரும்பொழுது உங்களுக்கு இங்கே நிலைமை தெரியுதா? ஒருக்கா இங்கே வந்தப்புறம் உங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் காய்ச்சல் வேலைக்கு போகாட்டியே எல்லாமே இறங்குமோ தான் இருக்கும் வருமானம். அப்போ உங்களுக்கு ஏதாவது நடந்துட்டால் அடுத்த கணம் என்ன நடக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விடுமுறை ஓய்வுக்காக தான் போகிறீங்களா? அப்போ இதை தெளிவாக கவனிச்சு கொள்ளுங்க. அதை விட இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒன்று என்னென்றால், இது எனக்கு டிரைவராக்களும் சொல்லியிருக்கணும், மற்றது போராக்கள் கூட சொல்லியிருக்குன்னு, நாங்கள் இப்படி கதைச்சிட்டோம் எங்களுக்கு தெரியலை. என்னென்றால் இங்கேருந்து போகைக்குள்ளேயே 6-7 மணத்தியாலும் தான் கொழும்பிலிருந்து ஊருக்கு போகும் பொழுது அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க என்றால் உங்களை அறியாமலேயே நீங்கள் போராக்கள் குடும்ப விஷயங்களை அந்த வேனுக்கு வச்சு கதைச்சு கொண்டு வாரீங்க. குடும்ப விஷயம் உண்டா இப்போ என்ன ஒரு நகை சம்மந்தப்பட்டதோ காசு சம்மந்தப்பட்டதோ குடும்ப பிரச்சனை சம்மந்தப்பட்டதோ என்னவோ உங்களுக்கு, அதாவது நீங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் மட்டும் கதைக்க வேண்டிய விடயத்தை ஒரு வேனுக்குள்ளே வச்சு ஒரு டாக்ஸிக்கு வச்சு கதைச்சு கொண்டு போகிறீங்க. அப்போ இது அந்த வருகிற டிரைவர் அவர் நல்லவராக கெட்டவராக தெரியாது, அப்படியே போகும். அப்போ இதுகளை தவிர்த்து கொள்ளுங்க. இப்போ ஒரு கொஞ்சம் மாதங்களுக்கு முன்பு தமிழகத்தில் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன் நான். ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரரை வந்து அந்த டிரைவரை வந்து இன்னும் ஒருவரோட சேர்ந்து கொலை செஞ்சிட்டார். அவருடைய தனிப்பட்ட சாரதி என்ன நடந்ததென்றால், அவர் அந்த காரில் போகும்பொழுது அந்த சாரதி தானே காரை செலுத்தி கொண்டு போவார், டிரைவர் தானே காரை செலுத்துவார். அந்த டைமில் அந்த முதலாளி காருக்குள்ளே இருந்து தன்னுடைய, அவர் ஒரு கோடீஸ்வரன், அவர் தன்னுடைய சொத்துக்கள் எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளவு காசு இருக்குது, பேங்கில் எவ்வளவு இருக்குது, அதுவும் அதில் தான் ஃபோனில் கதைக்கிறது. அப்போ என்னென்றால் அந்த டென்ஷனில் டிரைவர் இருக்கிறார், இப்படி எதுவும் சம்பவம் பெருமை இதை பற்றி ஒன்றும் யோசிக்கிறீர்கள், எங்கள் டிரைவர் தானே பணகாலமாக நிற்கிறார் என்று சொல்லி போட்டு இவர் எல்லா சொத்து விவரம், அப்போ கிட்டத்தட்ட டிரைவருக்கு இவருடைய சொத்து விவரம் எவ்வளோ காசு இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குன்னு எல்லாமே தெரியும். வடிவாக எல்லாம் தெரிஞ்ச பிறகு தன்னுடைய நண்பரையும் கூட்டி கொண்டு வந்து இவரை கொலை செய்து விட்டார். கொலை செய்து பிறகு எல்லாம் பிடிச்சிட்டாங்க. சரி, அது வேற விஷயம். அப்போ என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்க தானே, அது உங்களை அறியாமலே அது வேறு. வேண்டா பல மணி நேர பயணம், கொஞ்சத்துக்கு பிறகு இப்போ கணவன் மனைவி பிள்ளை யாரும் போனீங்களா குடும்ப விஷயங்களை தயவு செய்து வேனுக்கு வச்சு கதைக்க வேண்டாம். சில நேரம் உங்களுக்கு இப்போ நீங்கள் வேறு ஒரு சம்பவத்தில் சிக்கப்பட்டால் கூட உங்களோட சொந்த வந்து யாரை சந்தேகப்படும் சொல்லுங்க, அந்த அப்பாவி வேன்காரரை தான் டிரைவரை தான் சந்தேகப்படும். அப்போ நீங்கள் கூட சொல்லுவீங்க, நாங்கள் வேனுக்குள்ளே விரைக்க தான் இந்த நகையை பற்றி கதைச்சு நாங்கள், இந்த காசை பற்றி கதைச்சு நாங்கள், அப்போ இந்த வேன்காரப்படியும் தான் இப்படி செஞ்சிட்டானோ. அப்போ அப்பாவி டிரைவர்கள் மீதும் வேன்காரர் மீதும் நீங்கள் கதைக்கிறதால சந்தேகம் திரும்பும். எனவே பயணம் செய்யும் பொழுது, விடுமுறை போகும் பொழுது தனிப்பட்ட தகவல்களை வேன் வழியை வச்சு கார் வழியை வச்சு போகும் பொழுது கதைக்க வேண்டாம். மற்ற விடயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நன்கு பரிச்சயம் இல்லாத வேன்காரர்கள் டிரைவர்கள் அப்படி யாராவது வந்தால் போகும் பொழுது இப்போ அவர் சொல்வார்கள், இந்த ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இருக்கும், இந்த இடத்துல நல்லா இருக்கும், இதில் சர்பத் குடித்தா நல்லா இருக்கும் அப்படி சொன்னால் உங்களுக்கு தெரியாத நபர்கள் என்றால் பெருசாக அந்த கதையில் கேட்க வேண்டாம். ஏன்னா சில வேலை சம்பவங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ நீங்கள் உங்களோட நாட்டுக்கு ஒன்றும் புதுசு இல்லை தானே. அப்போ உங்களுக்கு எங்கே தேவையோ நீங்கள் அங்கே நின்று சாப்பிட்டு போகிறது நல்ல. ஏனென்றால் இப்போ இங்கே தான் போகணும்னு உங்களை கூட்டிக் கொண்டு பொழுது நாங்கள் பல விஷயத்தை கவனத்தில் கொள்ளணும். சில நேரம் இப்போ நீங்கள் உங்களுக்கு எதிரிகள் அவர்களை செட் பண்ணி விட்டுருக்கலாம், அல்லது ஏற்கனவே இவர்கள் இங்கே தான் பெறுவார்கள், நான் சொல்கிற கடையில் சாப்பிடுவார் அண்டைக்குள்ளே உங்களுக்கு அங்கே ஏதாவது செய்யப்பட்டிருக்கலாம். இப்போத்தைய மனிதன் வந்து மிருகங்களை விட கொடூரமாக சிந்திக்கிறாங்க. அப்போ யாருக்கு எந்த நடக்கும், எங்கே எதிரி இருக்கிறான், என்ன செய்வான் ஒன்றுமே உங்களுக்கு தெரியாது. அப்போ புதாக்களோட போகும் பொழுது அவர்கள் சொல்லுகிற இடங்களில் சாப்பிடாதீங்கோ, அவர்கள் சொல்லுகிற இடங்களில் ஒன்றும் குடிக்காதீங்கோ. உங்களுக்கு தெரிஞ்ச இடங்களில் நீங்கள் சாப்பிட்றது நல்ல. நன்கு தெரிஞ்சவர்கள் என்றால் அது எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சொல்கிறது புதாக்களுக்கு. அப்போ இது எல்லாத்தையும் கவனத்தில் கொள்ளுங்க. இறுதியான விடயமாக பார்த்தீங்கன்றால் இது கண்டிப்பாக சொல்லணும். வேண்டாம், நீங்கள் என்னுடைய மக்கள் தானே, உங்களுக்கு சொல்ல வேணும். இப்போ நீங்கள் இங்கேருந்து ஊருக்கு போகிறீங்க, உங்களோட சொந்தங்களோ பந்தங்களோ நண்பர்களோ உங்களை வந்து என்னுடைய வீட்டை இன்றைக்கு வாங்கோ, மத்தியான சாப்பாடு மத்தியான விருந்துக்கு வாங்கோ, இரவு விருந்துக்கு வாங்கோ, கண்டிப்பாக உங்களை பாசத்தில் வந்து உங்களை கூப்பிடுவார்கள். அப்போ நீங்களும் போவீங்கள். அவர்கள் உங்களுக்கு ஒரு தடல்புலரான ஒரு விருந்தொண்டை உங்களுக்கு வெப்பினம், கோழி அடித்து அதை அடித்து இதை அடித்து நிறைய சாப்பாடு. அப்போ கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் போய் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இலங்கைன்ற நிலைமை. இப்போ பொருளாதாரம் தாழ்ந்து வாழ்க்கை செலவு கூடிட்டுது. அப்போ ஒரு 4-5 பேர் போய் ஒரு வீட்டில் சாப்பிட்டால் நிச்சயமாக இப்போ ஒரு கோழிக்கறி சாப்பாடு வச்சு கொடுங்களேன். சாதாரணமாக ஒரு கடையில் சாப்பிட்டாலே இப்போ நெட்டில் இந்த பில்லுகள் எல்லாம் போடுறாங்க, 25,000 30,000 35,000 அண்டையை கூட நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். ஒரு 4 பேர் போய் ஒரு கொழும்பில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டதுக்கு ஒரு வைத்தியர் பதிவிட்டிருந்தார். ஒரு பிரபலியமான ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டதுக்கு வந்து 35,000மோ 32,000 4 பேருக்கு சாதாரண சாப்பாட்டுக்கு வந்து பில் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அப்போ அப்படி போகும்பொழுது நீங்கள் 4-5 பேர் உங்களுக்கு ஒரு தடல் புடலான ஒரு விருந்து அந்த மக்கள் வைக்கும் பொழுது கிட்டத்தட்ட அவைக்கு நியாயமாக செலவழியும். அப்போ நீங்கள் அப்படி ஒரு வீட்டில் சாப்பிட நேர்ந்தால் நிச்சயமாக கொஞ்சம் கணக்கு பார்த்து அதுக்கான அந்த சாப்பாட்டுக்கு நான் காசை கொடுக்க சொல்லலை, இது உங்களுக்கு சொல்கிறேன், கணக்கு உங்களுக்கு தெரியும், இவ்வளோ பேர் போய் சாப்பிட்ருக்க மாட்டேன், அதுக்கு தகுந்த ஒரு சன்மானத்தை அந்த மக்களுக்கு கொடுத்து விடுங்க. ரெண்டா உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு, ஏனெண்டா வாங்க மாட்டாங்க தெரியும் தான், அது உங்களுக்கு பாசத்தெல்லாம் தர்றாங்க. ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் ஒரு பெருந்தன்மையாக நிச்சயமாக என்ன செய்திருங்க, ஏதாவது அவர்களுக்கு செய்து விடுங்கள். காரணம் என்னென்றால் நிறைய இப்போ நான் சொன்ன மாதிரி பொருளாதார சிக்கல்கள், ஓகே தானே. அப்போ நீங்கள் யோசிக்கலாம், சில நேரம் இதை பார்த்து கொண்டிருக்கிற அங்கத்து எங்களுடைய மக்களோட யோசிக்கலாம், எங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு எங்களுடைய ரத்தங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்க, நீங்கள் என்ன காசு கொடுக்க சொல்கிறீங்க, அது வேறு இது வேறு. அதாவது நான் சொல்கிறேன், அப்படி வந்தால் உங்களுக்கு அவர்கள் அன்புக்காக இவ்வளவு செய்தால் நீங்களும் அன்புக்காக அதை விட அவர்கள் செய்ததை விட ஒரு படியாதென்றாலும் மேலே நீங்கள் சன்மானமாக ஏதாவது செய்திருங்க, ஓகே தானே. அல்லது என்னென்னு சொல்கிறது வாலா, இப்போ ஏண்டா இதுக்கு பிறகு யோசிப்பீங்க, ஓகே இப்போ இந்த வீடியோ பார்த்த பிறகு கண்டிப்பாக ஓகே நாங்கள் 4 பேர் இங்கே போய் சாப்பிட்டோம், 5 பேர் சாப்பிட்டோம், இவ்வளோ அந்த மக்களுக்கு என்ன செஞ்சுருக்கும், என்னுடைய நண்பனுக்கோ அல்லது எங்களுடைய உறவினருக்கோ இவ்வளோ செலவாகிருக்கும், அப்போ நான் சாப்பிட்டேன்னு உங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, உறுத்தக்கூடாது. அவர்கள் பாசத்தெல்லாம் தந்தவர்கள், அது ஒரு பக்கம் போகட்டும். அப்போ இதை நான் கண்ணால் சொல்லணும்னு யோசிச்சுன்னா, எங்கேயும் போனால் அவர்கள் எங்களுக்கு விருந்து வச்சதை விட அதிகமாக அவர்களுக்கு ஏதாவது செய்து விடுங்கள் என்றது என்னுடைய கருத்து. சரி, இனி பார்த்தீங்கன்றால் அதாவது இப்போ நான் இலங்கை எங்களுடைய வக்கோசை பற்றி சொன்னால், இப்போ இனி ஐரோப்பிய வக்கோசை பற்றியும் சில விடயங்கள் சொல்லணும், விடுமுறையை பற்றி. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஐரோப்பிய நாடுகளிலிருந்து உங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாம் வருகணும் என்றால் அதில் கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஏனென்றால் இதெல்லாம் என்னுடைய மாணவர்கள், என்னட்ட பிரெஞ்சு கிளாஸில் படிக்கிற மாணவர்கள் வந்து ஒரு குறையாக சொன்னது. என்ன சொல்லணும்னா, பக்கத்து இப்போ நாங்கள் ஃப்ரான்ஸ்ண்டா ஜெர்மனி, சுவிஸிலிருந்து அல்ல டென்மார்க்கோ அல்லது வேறு எங்கள் ஒரு நோர்வேயோ லண்டனோ அங்கேருந்து எங்களோட சொந்த பந்தம் வருகணும் என்றும் சொல்லாமல் நிறைய பேர் சொல்லாமலே வந்துடணும் என்று சொல்லணும். அது ஒரு பிழை. அப்போ தயவு செய்து சொல்லிட்டு வாங்க. அதை விட ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிகமாக அப்பார்ட்மெண்ட் வீடுகள், அதுண்டா என்னது அப்பார்ட்மெண்ட் வீடுகள். அப்போ நிறைய என்ன சொல்லணும் என்றால் இப்போ என் மாணவிகளே சொல்லணும், ஐயோ இப்போ சொந்த பந்தம் எல்லாம் வக்கோசுக்காக விடுமுறைக்காக வந்து 10 நாள் 15 நாள் ரெண்டு எல்லாம் நிற்கணும், எங்களால் வகுப்பு கூட என்னால் வர முடியலையே. அப்போ என்னென்றால் இப்போ இதெல்லாம் அவர்கள் உங்களுக்கு சொல்ல மாட்டார்கள், எல்லாம் நாங்கள்லாம் என்ன செய்ய வேணும் எல்லாம் புரிஞ்சு கொள்ளணும் என்று நான் நினைக்கிறேன். நான் அப்படித்தான், எங்கே போனாலும் எனக்கு எல்லா இடத்துலையும் சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள். எங்கே போனாலும் யாருடைய வீட்டிலேயும் நான் நிற்கிறதில்லை. அதாவது சொந்த பந்தம் அதுக்கான நான் அவர்களோட வீட்டை போகாமல் எல்லாம் பெறமாட்டேன். போவேன், சாப்பிடுவேன், சாப்பாடு வந்து எல்லாமே செய்வேன், அதுக்கு எல்லாம் செய்வேன். ஆனால் நான் தங்குறது வந்து ஹோட்டலாக தான் இருக்கும். அப்போ இது வந்து நான் யாருக்கு சொல்கிறேன்னா பெரிய வீடுகள் வச்சிருக்கிறவர்களுக்கு இல்லை, இது எல்லாருக்கும் இல்லை. அதாவது வசதி குறைந்த வீடுகளில் உள்ள மக்களுக்கு ஏற்கனவே நீங்களும் வெளியிடங்களில் வந்து பிரதானமான என்ன விஷயம்னா அந்த ஹோட்டலில் போய் நிற்கிறதுல கொஞ்சம் காசை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாரும் நெருக்கடியாக வந்துருந்தா அது ஒரு சரியான ஒரு சிக்கலாகவும் முடியுது. சில இடங்களில் குடும்ப சண்டையிலே அந்த வக்கோசால வந்திருக்கு. நான் நிறைய மக்களோட பழகுறேன்னா நிறைய மக்கள் என்னட்ட படிக்கணும், நிறைய கதைகள் எனக்கு வரும். ஒரு சில பேர் நீங்கள் இதிலிருந்து விதிவிலக்காக இருப்பீங்கள். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு அது பொருந்தாது. நான் யாருக்கு இப்படி சம்பவங்கள் நடக்குதோ அவைக்கு தான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஐரோப்பாவில் உள்ள மக்கள் தயவு செய்து ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது நீங்கள் அந்த வீடு வசதி இல்லை அப்படி என்றால் நீங்கள் ஹோட்டல் வெளியே நிற்கிறது வந்து ஒரு சால சிறந்த ஒரு விடயம். நிறைய அசௌகரியங்களை எனக்கு உங்களுடைய சொந்த பந்தங்கள் சொல்லி இருக்கணும், வகுப்பில் சொல்லி இருக்கணும். அப்போ அதை நான் கண்டிப்பாக வக்கோஸுக்கு முதல்ல நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதை விட இப்போ ஃப்ரான்ஸில் வந்து ஒலிம்பிக் வரப்போது இந்த 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் இந்த காலப்பகுதிக்குள்ளே. அப்போ அதில் இன்னும் என்னது இப்போவே என்னுடைய வகுப்புகளில் வந்து படிக்கிற மாணவர்கள் பயப்படு, நம்ம எத்தனை சொந்தம் வந்து நிற்க போகுது, எல்லாம் பெற என்னென்னு நான் சமாளிக்க போகிறேன், பிள்ளை குட்டியோட சொந்த பந்தம் பெற போனோம், வேலைக்கு போகணும், அதோட நாங்கள் அதாவது தாங்கள் எங்கேயும் போக முடியாதாமே. சொந்த பந்தம் வந்து 10 நாள் 15 நாள் இங்கே நிற்கும் பொழுது தாங்கள் போக முடியல. அப்போ நீங்களும் கொஞ்சம் யோசிங்கோ, சின்ன வீடு, இவங்களும் வக்கோஸ் போகணும் பிள்ளைகள். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வக்கோஸ் வாரது ரொம்ப ரொம்ப நல்லமென்று நான் நினைக்கிறேன். அதை விட சில எங்கட மக்கள் என்ன செய்யணும் என்றாலாம் வந்து நின்று எல்லாம் சாப்பிட்டு கீப்பிட்டு அங்கேயே நின்று அங்கேயே தங்கி 10-15 நாள் எல்லாம் சுற்றி கித்தி பார்த்துட்டு போகும் பொழுது சில பேர் வந்து குறை சொல்லிட்டு போனோமா, தங்களை கவனிக்க இல்லை, நல்ல சாப்பாடு தர இல்லை, நல்ல தங்குமிடம் இல்லை, அப்படி இப்படி ஏதோ ஒரு குறையை சொல்லிட்டு போகிறாங்களாம்னு சொல்லி நிறைய மாணவர்கள் என்னட்ட வகுப்பில் வந்து சொல்லி கவலைப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, அப்படி நின்றால் இந்த குறை சொல்லாமல் குடும்பங்களுக்குள்ள சண்டையில் இழுத்து விடாமலும் அதை கொஞ்சம் போங்கோ. அப்போ இதெல்லாம் திரும்பவும் சொல்கிறேன், எல்லாருக்கும் இல்லை, யார் யாருக்கு சின்ன வீடுகள் வசதி இல்லாமல் உள்ளாக்கள்ன்ற வீடு வழியே போராக்கள் நிற்கிறாக்களுக்கு தான் இது பொருந்தும், எல்லாருக்கும் வந்து இல்லை. இப்படியான சம்பவத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் தயவு செய்து நீங்கள் எப்படி பாதிக்கப்பட்டீங்கள், என்ன நடந்தது, இதால் நீங்கள் எதிர்நோக்கிய அசௌகரியங்கள் என்ன என்பதையும் கீழுக்கு நீங்கள் இந்த கொமெண்ட்ஸில் தெரிவிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதை சில மக்கள் சொந்தங்கள் வந்து உண்மையிலேயே இதை யோசிக்க மாட்டேனும், சொந்தம் தானே பரவாயில்லைன்னு சொல்லிலாம் வருவினம். ஆனால் இதுகளை பார்த்த பிறகு என்றாலும் அவையில் யோசிச்சிடுவோம், ஐயோ நாங்கள் உண்மைதான் இந்த வீடியோ பார்த்த பிறகு அவை இந்த சின்ன வீடு நாங்கள் போய் நின்று அவைக்கு தொந்தரவு கொடுத்துட்டோமோண்டு உணர்வினம். அதுக்கு பிறகு உங்களுக்கு அப்போ இனி வந்தாலும் அந்த தொந்தரவு ஏற்படாத மாதிரி அவர்கள் நடக்க வேணுமென்றதுக்காகத்தான் இந்த வீடியோ விடுறேன். உங்களுடைய கருத்துக்களை இந்த கொமெண்ட்ஸில் தெரிவித்து விடுங்கோ. இனி அப்போ எப்பென்றாலும் இலங்கைக்கு விடுமுறைக்கு போனாலும் சரி, வேனில் போனாலும் சரி, இங்கே வந்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருமென்று நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்றால் இப்போ சில பேர் வந்து இப்படி வக்கோசுக்கு விடுமுறைக்குண்டு வந்து உங்களோட சொந்த பந்த வீட்டையோ நண்பர்கள் வீட்டையோ நிற்கிறத நீங்கள் ஒரு ஹோட்டல் மாதிரி பாவிக்கிறது. என்ன செய்கிறது என்றால், இப்போ ஒரு அங்கே நீங்கள் வந்து தங்கி நிற்கிறீங்கன்னா விடிய எழும்பி இந்த இடங்கள் பார்க்குறதுக்கு அங்கே இங்கே எல்லாம் போயிடுறது. போயிட்டு திரும்ப இரவு வாரது. அதாவது ஒரு ஹோட்டல், ஒரு விடுதி மாதிரி தான் உங்களோட சொந்த வந்த வீடை அல்லது நண்பற்ற வீடை பாவிக்கிறது. அந்த வீட்டில் ஒரு வீட்டு உதவி செய்து கொடுக்குற இல்லை. மற்றது ஒரு உங்களுக்கே தெரியும், இப்போ அதிகமான ஐரோப்பிய நாடுகளில் வந்து எங்களுடைய சில மக்கள் உண்மையிலேயே வறுமை கோட்டுக்குள்ள தான் வாழணும். ஒரு ஆள் வேலை செய்கிறது அல்லது ரெண்டு பேர் வேலை செஞ்சாலும் வீட்டு வாடகையிலேருந்து எல்லாம் கையும் கணக்காக வரும். அப்போ என்னென்னா நீங்கள் ஒரு வக்கோசன் சொந்த பந்தம் வீட்டை போய் நின்றால் அந்த வீட்டு வேலைகளில் கொஞ்சம் நீங்கள் நிற்கிற டைமில் ஒரு வீடை கூட்டியோ ஒரு பாத்திரங்களை கிளவியோ செய்யக்கூடிய வேலையில் செஞ்சுட்டு போங்கோ. மற்றது ஒரு வெளியில் போட்டு வரும் பொழுது கொஞ்சம் சமையல் சாமான்களை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தால் நல்லா இருக்கும். அதாவது திரும்பவும் சொல்கிறேன், எல்லாருக்கும் இல்லை, இப்படியான மக்களுக்காக மட்டும். அப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த நீங்கள் வந்து தங்கி நிற்கிற அந்த மக்களும் வந்து கண்டிப்பாக சில பேர் வக்கோசுக்கு விடுமுறைக்கு போக வேண்டி இருக்கும். அப்போ நீங்கள் வந்து கன நாள் நிற்கிறதால சொல்ல முடியாது என்னென்று சொல்கிறது. அப்போ அவர்களுக்கும் பிள்ளை குட்டி இருக்கும், நீங்களும் வந்து நிற்பீங்க. மற்றது சில பேர் வந்து பார்த்தீங்களே ஆனால் என்ன செய்கிறது என்றால் வந்துட்டு பிரான்ஸில் இந்த இடங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு மத்தியானம் வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப போகிறது. அப்போ ஒரு ஹோட்டல் மாதிரியே பாவிக்கிறது என்று சொல்லி எனக்கு உண்மையில் இது நானாக சொல்ல இல்லை, திரும்பவும் சொல்கிறேன், என்னோட படிக்கிற மாணவர்கள் வருந்தி இப்படியெல்லாம் நடக்குது, எங்களோட சொந்த பந்துக்கு நாங்கள் என்ன செய்கிறது, எங்களாலே வெளியில் போக முடியல, சொல்லவும் முடியல. இதுக்குள்ளார நிறைய குடும்பங்களுக்குள்ள கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை வந்திருக்குது. இப்போ கணவன் ஆக்கள் வந்து இப்படி செய்யும் பொழுது மனைவிக்கும் கணவனுக்கும் இடையில வந்திருக்குது. மனைவியின் ஆக்கள் வந்து இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய ஆக்கள் வந்து நிற்கிறோம், என்னால் எனக்கு நிம்மதி இல்லை, அப்படி இப்படி பிரச்சனைகள் வந்திருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் தவிர்க்கணுமெண்டா முற்று முழுதாக பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லுறேன், சொந்தக்கார வீட்டை வந்தால் அதிகபட்சம் ஒரு 2-3 நாளைக்கு மேலே நிற்காதீங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, விருந்தும் மருந்தும் 3 நாளுண்டு. அப்போ அதுக்கு மிஞ்சி நிற்காதீங்க. அதுக்கு மிஞ்சி நிற்கக்கூடிய வந்தால் தயவு செய்து விடுமுறைக்கு தானே நீங்கள் காசு வச்சுருப்பீங்க தானே, விடுமுறைக்கு வர்றேன்டா காசோட எப்படியும் வருவீங்க. ஹோட்டல் வெளியே நில்லுங்கோ, சொந்தம் வந்து போட்டால் பகல் போங்கோ, இப்போ நான் சொன்ன மாதிரி சாப்பிடுங்கோ, இதண்டுங்கோ, ஏதாவது செய்யக்கூடிய உதவிகளை நீங்கள் சாப்பிட்டதுக்கு செய்தீங்கன்றாலே பெரிய ஒரு விஷயம். ஏனென்றால் நிறைய மக்கள் இதை சொல்ல சொல்லி சொன்னவர்கள் என்னட்ட வருத்தப்பட்டவர்கள். அதான் நான் யாரையும் பாதிக்காத வகையில் யாருக்கு பொருந்துமோ, யாருக்கு இது பார்க்குறதால சந்தோஷமோ, ஓகே இதை பார்த்தனாலும் எங்களோட சொந்த பந்தங்கள் திருந்துவாங்களென்று நினைக்கணுமோ அவர்களுக்காக தான் இந்த வீடியோ விடுறேன். உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். இது மாதிரியான எங்களோட சமூகங்களை கொஞ்சம் விழிப்புணர்வு இப்படியான விஷயங்களில் ஏற்படுத்துகிற வீடியோக்களுக்கு நீங்கள் ஆதரவு தந்தால், நீங்கள் உங்களோட கருத்துக்களை தெரிவித்தால் இன்னும் நான் நிறைய வீடியோக்கள் விடுவேன். இதால் உண்மையிலேயே சில மக்கள் வேணுமென்று செய்கிறதில்லை. சில பேர் ஓகே எங்களோட அண்ணான வீடு தானே, தம்பின வீடு தானே, தங்கச்சின வீடு தானே, அக்காண்ட வீடு தானேன்னு வந்து கண்ணாலெல்லாம் நிற்கிறதால அந்த அந்த குடும்பங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் என்னது பிரச்சனைகள் ஏற்பட்டு அதால் அப்புறம் அடுத்த கட்டத்துக்கெல்லாம் பிரச்சனை போகுது. அப்போ இது என்னுடைய ஒரு சமூகத்தின், என்னுடைய சமூகத்தின் அக்கறையில் தான் சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் உங்களோட லைக்கையும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எப்படியெல்லாம் தெரிவிக்கிறீங்களோ அதுகளை பார்த்து நான் இது சம்பந்தமான சமூகம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள் நிச்சயமாக இனி அவ்வப்போது வெளியிடுவேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி விடுங்கோ, பக்கோசு போகிறாக்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்கோ. நிறைய பேர் என்னுடைய இந்த சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.